ரோடு இந்த சைடு காலியாக இருக்குது. ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம். டிராபிக் ஜாம். டிராபிக் ஜாம் மாட்டிட்டு போகிறான். எல்லாம் இப்படி யூட்டன் அடிக்கிறாங்க ரோடு. அவன் யூட்டன் அடிச்சு வராங்க ரோடு. யூட்டன் அடிச்சு வராங்க எல்லாம். அந்த ரோடு இதுவாயிட்டா யூட்டன் அடிச்சு வராங்க.
Metro train head office.
இதுல இந்த Marina பீச்சா?
Metro train head office. Metro metro head office, head office.
metro தான். என்ன ஸ்டேஷன்? Head ஆஃபீஸா? சார், எவ்வளோ தூரம் டிராஃபிக் ஜாம்? டிராஃபிக் ஜாம் கடைசி இருக்குது. எல்லாம் யூட்டன் அடிச்சாங்க. இந்த ரோடு சரி வரான்ட்டாங்க.
ஹாரிஸ் ஜெயராஜ் போறதுக்கு அவ்வளோ டிராஃபிக்.
ஆ,
ஹாரிஸ் ஜெயராஜ் போறதுக்கு அவ்வளோ டிராஃபிக்.
இது ஏன் ரகுமான காட்சி எவ்வளோ டிராஃபிக் தெரியுமா?